ஹாப்பி மகா சிவராத்திரி. பாதியிலே எங்கள் அம்மா சித்தியை மிஸ் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாரின் சாமியாருங்களாம் வந்திருக்காங்க.
மாடம்பாக்கம் சிவன் கோவில்.
என்ன முகமே தெரியல கேமராவில். எங்கள் அம்மா ராத்திரி 11 மணி கூட ரொம்ப தீவிரமாக சீரியல் பார்த்துட்டு இருக்கிறாங்க ஃபோனில். வணக்கம் மக்களே, இன்றைக்கி சிவராத்திரி. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ராத்திரி நம்ம ஃபுல் டே கண் முழிச்சிருந்தோன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவம் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் எங்கள் அம்மா மட்டும் தான் போகிற மாதிரி இருந்தது. அம்மா சித்தி மாமா போகிற மாதிரி இருந்தாங்க. சரி இவங்களும் போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கூட கிளம்பிட்டேன் கைஸ். ஸோ டைம் 11 ஆகுது, இப்போ தான் கிளம்புறோம் நாங்கள். எங்கள் அம்மா ராத்திரி 11 மணி கூட ரொம்ப தீவிரமாக சீரியல் பார்த்துட்டு இருக்கிறாங்க ஃபோனில். என்ன முகமே தெரியல கேமராவில் கைஸ், ஒரே இருட்டாக இருக்குது இங்கே. வண்டிலாம் செம ஃபுல்லாக இருக்குது. அதனால ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே விட்டு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா மாடம்பாக்கம் சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் 1500 வருஷம் பழமையான கோயில் தான் இந்த கோவில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலை பார்க்க போகிறோம். மாடம்பாக்கம் சிவன் கோவில்.
சோழர்கள் கட்டின கோயில் அது.
பார்க்கலாம்.
ஆமாம்,
கார் பேக்கில் வருதுடா, பார்க்கலாம். அம்மா கோயில் அங்கே இருக்கு.
ஓகே தாயே. நாங்கள் ஆக்சுவலாக இப்போ தான் உள்ளே போயிட்டுருக்கோம். டைம் 11:45 ஆகுது. பட் நிறைய பேர் வந்து இப்போது வெளியில் போயிட்டுருக்காங்க, முடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் மோஸ்ட்டாக வந்து 12லேருந்து 1 மணி வரைக்கும் தான் இருக்கணுமா, அதான் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரோட்டில் எவ்வளோ வண்டிங்க, பைக்காக இருக்குது ஃபுல்லாக.
சிவன் கோயில் எல்லாமே கூட்டமாக தான் இருக்கும்.
கோயில் உள்ளே போகிறதுக்காவது இடம் இருக்குமாமா? உள்ளே போயிடலாமா?
தெரியலையே, நானே ஃபஸ்ட் டைம் வரேன்.
உள்ளே போகலாமாமா?
சொல்லுவாங்க எல்லாம் பார்க்கணும், பார்க்கலாம் பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாரின் சாமியாருங்களாம் வந்திருக்காங்க. இந்த தரிசனம் பார்க்கறதுக்காக கீழே போயிட்டே இருக்கோம். பாதியிலே எங்கள் அம்மா சித்தியை மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே லெஃப்டில் ஸ்நாக்ஸ்லாம் தராங்க. அங்கே போதாமா? எங்க மாமா?
புரியல. சிக்கு இருக்கு, மிச்சி இருக்கு. அப்படியே சுத்தி அப்படியே கர கர கரன்னு இழுத்துன்னு வந்துருவோம்.
வெளியிலன்னா காத்தோட்டமாக இருக்கும். உள்ளே போட்டாங்கன்னா
உள்ளே ஓப்பன் பிளேஸாக தான் நம்ம இருக்கு.
வெளியில் ஓப்பன் பிளேஸாக தான் இருக்குல்ல.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க ஓப்பன் பிளேஸாக தான்
அம்மா, மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாம்மா?
கோயில் சொல்கிறேன்.
இருக்கு. கோயில் சொல்ல விரும்புகிறாங்க.
12:30 மணிக்கு வந்து நிற்கிறோம்.
12 மணி, 12 மணி.
அப்போவே நின்று இருக்கலாம். சரி போயிடலாம் நினச்சி கிளம்புனா, சரி வாங்க கியூவில் நிற்கலாம் நின்றுட்டு.
எப்போம்மா சாரமா?
ஹாய்.
கைஸ், நாங்கள் வந்து இப்போது 11, 12:15 மணி ஆகுது.
ஏய், ஸ்பீக்கர் வைக்கலையாடா?
எதுக்குமா ஸ்பீக்கரு? லைட்டு வெளிச்சம் வரல கைஸ். நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு, முழுசாக 4 ஸ்டெப் எடுத்து வச்ச மாதிரி தெரியல. ஸோ கோவிலுக்கு எத்தனை மணிக்கு போகிறோன்றதை நான் சொல்கிறேன். பட் ஆனால் வரும்போது ஒரு வீடியோ பார்த்தோம், 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் முழிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் வர ஐடியாவே இல்லை. பட் எப்போ வந்தேன்னா ஒரு வீடியோ பார்த்தோம், அதில் வந்து டைலாக் ஒன்று சொன்னாங்க, தெரிஞ்சு பண்ண பாவமும் சரி, தெரியாத பண்ண பாவமாக இருந்தாலும் சரி, எல்லாமே இன்னைக்கு ராத்திரி ஒரு நாள் நம்ம முழிச்சிருந்தா அது போயிடுமா. ஸோ அதனால் அடுத்த சிவராத்திரி யாரும் மிஸ் பண்ணாதீங்க கைஸ். டைம் இப்போது 1:02. இன்னும் அதே இடத்துல தான் இருக்கோம் நாங்கள், கொஞ்சம் தான் நகர்ந்துருக்கோம். ஸோ நான் பார்த்த வீடியோவில் ஒரு நாளைக்கு ஒரு 1 மணி வரைக்கும் முழிச்சா போதும்னு சொல்லியிருந்தது. ஸோ அதனால் இவங்களை விட்டுட்டு நான் போய் வண்டியில் போய் படுத்து தூங்கலான் இருக்கேன். கூட்டம் சரியான கூட்டம், அப்படியே பாருங்கள். நாங்கள் எல்லோரும் வந்து இங்கே ஒரு 2 லைன் போயிட்டு இருந்தது. அந்த 2 லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சு, ஒரு லைன் ரொம்ப ஸ்லோவாக போச்சு. அந்த ஸ்லோவாக போகிற லைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபா கொடுத்து போகிற லைனு. நாங்கள் அதில் தான் போகிறதா இருந்தோம். பட் நடுவில் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அந்த லைன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது, நம்ம அதில் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் லைன் மாறி வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து போகிற லைன் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக உள்ளே போயிடுச்சு. நாங்கள் வந்த லைன் இப்போது வந்து 8 போட வச்சுட்ருக்காங்க. இந்த ரோடே 4-5 சுற்று சுற்றுறோம் பாருங்க. கைஸ், ரொம்ப முக்கியமான அப்டேட், நாங்கள் கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். பட் என்னன்னா, நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்த லைனில் வெயிட் பண்ணியிருந்தோம்னா சீக்கிரமாக கோயில் உள்ளே போயிருப்போம். பட் இப்போ வந்து 1 கிலோமீட்டர் இப்படி சுற்றி மறுபடியும் உள்ளே போக போகிறோம். நாங்கள் வந்து அந்த 50 ரூபா டிக்கெட் லைனை விட்டுட்டோம். அதில் வந்து யாரெல்லாம் எங்களுக்கு பின்னாடி நின்னாங்களோ அவங்கெல்லாம் கோவிலுக்குள்ளேயே போயிட்டாங்க. டைம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது. ஒருத்தர் இப்போ தான் வந்து சொல்லிட்டு போகிறாரு, நீங்கள் எப்படியும் உள்ளே போகிறதுக்கு ஒரு 5 மணிக்குள்ளே போயிடுவீங்க அப்படின்னு. பார்க்கலாம் கைஸ். நடுவில் இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 2:30 ஆயிடுச்சு. நாங்கள் வெளியில் வந்துட்டோம். சரி, நானும் எங்கள் மாமா மட்டும் வெளில போயிடலாம் அப்படின்னு. பட் ஆனால் உள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது. நாங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்த க்யூ தான் இது. அப்போது லைனில் இந்த 4 லைன்லேயும் ஆள் இருந்தாங்க. இப்போ பார்த்தா சுத்தமாக க்யூ இல்லை. ஸோ இப்போ நாங்கள் இந்த பே பண்ணுற அந்த அதே 50 ரூபா லைனுக்குள்ளே வந்திருக்கோம். எங்கள் அம்மாவும் சித்தியும் உள்ளே இருக்காங்க. அவங்க வந்து அவங்கள விட நாங்கள் இப்போ முன்னாடி போயிடுவோம்னு நினைக்கிறோம்.
ஏய், 3:30 மணிக்கு ஏன்டா? இப்போ 2:30 தான்டா ஆகுது.
இன்னும் 1 மணி நேரம் வெயிட் பண்ணணும் கைஸ்.
நாங்கள் வந்து சீக்கிரம் போயிடலான்னு வாய்ப்பு இருக்கு மாமா.
அப்போ அவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க, நம்ம தான் போக முடியல.
2:30 மணி ஆயிடுச்சு கைஸ்.
உண்மைதானாடா?
பார்த்தீங்களா, உங்களுக்கே டவுட் வந்துச்சோ கைஸ். நாங்கள் இதுக்கு உள்ளே சீக்கிரம் போகலான்னு பார்த்தா இப்போது எல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க, கவுண்டரே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி சிவனை பார்க்க முடியல. பட் நம்மளோட டார்கெட் 1 மணி வரைக்கும் முடிச்சிருக்கணும், அவ்வளோதான். ஸோ அது நடந்துருச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ நான் போய் வண்டியில் போய் படுக்கலான் இருக்கேன். என் அம்மா சித்திலாம் வரணும். ஸோ மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை பாய் சொந்தங்களை. சுத்தமாக எனர்ஜியே இல்லை. ஆக்சுவலி காலையில் 4 o'clockலாம் இருந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 1.5 மணி நேரம் ஆச்சுன்னா 23 ஹவர்ஸ் ஆச்சு. ஸோ பார்க்கலாம், நான் போய் வண்டியில் போய் படுக்கிறேன்.
இல்லை வேலை துணைக்கு வந்தியே. இல்லை.
மாமா எனக்கு அங்கே எகிரி குதிக்கும் போதே தெரியும் மாமா, திருப்பி நம்மளால் உள்ளே போக முடியாதுட்டு. அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க மாமா. கைஸ் டைம் பார்த்தீங்கன்னா இப்போது 2:50 ஆகுது. நாங்கள் பாதியிலே வந்துட்டோம். சிவனை பார்க்க முடியல. ஸோ நாங்கள் இப்போது காரில் படுக்க போகிறோம். எங்கள் அம்மாவும் சித்தி மட்டும் உள்ளே இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. ஹாப்பி மகா சிவராத்திரி. கைஸ் டைம் 4:30 மணி ஆயிடுச்சு. 4 மணிக்கெல்லாம் சிவனை பார்த்துட்டாங்க வீட்டில் எல்லோரும். அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். So happy Shivaratri, good night, bye bye.